OTTயில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கும் தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை 2000 கிட்ஸ் ஒரு சைடு கொண்டாடிட்டாங்க. ஆனால் படத்தை பார்த்த 90s கிட்ஸோட நிலைமை என்னென்னு இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இது OTT reviews. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படத்தோட ஸ்பீடு, படம் என்கேஜ்மெண்ட்டாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ட்ரைலர்லேயே தனுஷா சொல்லிட்டாரு, ரொம்ப எதிர்பார்க்காதீங்கன்னு. அப்போவே எல்லோரும் உஷாராக இருக்கணும். படம் ஸ்லோவாக தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வழியாக பிக்கப் ஆச்சுன்னு பார்த்தா படம் முழுக்க கிரிஞ்சு சீனாக வச்சுருக்காங்க. சும்மா அடுத்தடுத்து வரிசை கட்டி நிற்கிது. 2K கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஹீரோ ஆக்டிங் ஓகே. நம்ம ஹீரோயினை பார்த்தா தான் பச்சை புள்ள மாதிரியே இருக்குது. மேபி படத்தோட எஃபெக்டாக கூட இருக்கலாம்.
விசுவாசம்.
ஒரு சில இடத்துல இந்த பொண்ணு சிரிக்கிறாங்களா அழுகுறாங்களானே தெரியல. மேத்யூ தாமஸ் அங்கங்கே கொஞ்சம் சிரிக்க வைக்கிறாரு. ஆனால் பெரிய காமெடிலாம் படத்தில் ஒன்றும் இல்லை. ஜிவியோட மியூசிக் தான் நம்மளை காப்பாற்றுதுங்க. நல்ல வேளை பாட்டு வந்துருச்சுரா அப்படின்னு சொல்ல வைக்கிது. ஒரு சில பேர் OTTயில் பார்க்கும்போது பாட்டெல்லாம் ஃபார்வர்ட் பண்ண சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்தை கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுதான் ஒரு எனர்ஜி ஃபேக்டரி படத்தில். இப்போ படத்தில் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத 3 விஷயங்களை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு படத்தோட கிரிஞ்சு சீன்ஸுங்க. ஹீரோ ஒரு மொக்க ரீசனுக்காக பிரேக்கப் ஆகிறாருங்க. வேறு ரீசனே கிடைக்கலையாப்பா உங்களுக்கு. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஹீரோயினுக்கு வெட்டிங்கில் மெஹந்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்க ஃப்ரெண்டு. அவங்க தெரியாமல் எக்ஸ் பேர் எழுதிடுவாங்களாம் மெஹந்தியில். அடேங்க அப்பா, கிரிஞ்சு ப்ரோமேக்ஸு தான் இது. செகண்டு, படம் முழுக்க பசங்களும் பொண்ணுங்களும் சேர்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சேர்றதுக்கும் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து தண்ணி அடிக்கிறாங்க, பிரியறதுக்கும் தண்ணி அடிக்கிறாங்க. படம் முழுக்க ஒயின், காக்டெயில், பீருன்னு படத்தில் வராத சரக்கே இல்லை. எவனாவது ஒருத்தன் இந்த குடியை மறந்து இந்த ரெசல்யூஷன்லாம் எடுத்து ரொம்ப நாளாக குடிக்காமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு இந்த படத்தை பார்த்துறாதீங்க. இந்த படத்தை மட்டும் பார்த்தீங்க உங்கள் நிலமை இதுதான். மூணாவது விஷயங்க, படத்தில் எல்லாரும் எல்லாரையும் லவ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் யார் யார் பின்னாடி போகிறா, யார் யாரை லவ் பண்ணுறானே தெரிய மாட்டேங்குது. படத்தில் நெகட்டிவ் மட்டும் இல்லை, நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அதில் ஒரு 3 பாசிட்டிவ்ஸான விஷயங்களை பார்த்துருவோம். gv prakash சும்மா படத்தை வேறு லெவலில் தூக்கி விட்டுருக்காரு. இதை பொதுவாக அனிருத்துக்கு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் gv prakash ரொம்ப அண்டர் ரேட்டடுங்க. செகண்ட் பாயிண்ட், படத்தில் இருக்கிற ஃப்ரெஷ் ஃபேஸஸ். ரொம்ப நாளாக பெரிய ஹீரோஸ் இல்லை பார்த்த ஹீரோஸ் பார்த்த ஹீரோயின்லேயே பார்த்து சலிச்சு போயிருந்துச்சுன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ் ஃபேஸஸ். ஒரு வேளை வந்து பெரிய ஹீரோஸோ ஹீரோயினோ பண்ணியிருந்தால் இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருந்திருக்காது. அஃப்கோர்ஸ் கதையே 2K kids தான். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்குறதுக்கும் ப்ரீஸியாக இருக்குது.
தேர்ட், மூணாவது விஷயங்க, அங்கங்கே இருக்கிற ஒரு சில ஃபன் மூமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹீரோயினோட அம்மா பண்ணுற ஒரு சில காமெடிஸ் நல்லா ஒர்க் அவுட்டாக இருந்தது. அவங்க இங்கிலீஷில் பேசுகிறது, நம்ம தாமஸ் பேசுகிற காமெடி எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. மொத்தமாக ஓவராலாக என்னப்பா ரேட்டிங் கொடுக்கலாம் படத்துக்கு? இந்த படத்தை ஸ்கிப் பண்ணிடலாமா, இல்லை படம் ஆவரேஜா, இல்லை சூப்பரா? இந்த 90s கிட்ஸ்லாம் நிறையா நல்ல ரொமான்ஸ் காமெடிலாம் பார்த்துருப்போம். அவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை எதையுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் நீங்கள் 2K கிட்ஸாக இருந்துச்சிங்கன்னா இப்போ தான் வந்து லவ் அப்படிங்கிற ஒரு சர்க்கிளில் உள்ளே நுழையிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு 2K கிட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பர்னே சொல்லலாம். உங்கள் பாய் கேர்ள் பெஸ்டியோட எல்லோரும் படத்தை பார்த்து ஆல்ரெடி நீங்கள் தேட்டரில் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பார்க்காதவங்க OTTயில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய ரிவ்யூ ஸ்டைல், என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் நான் தர்ற ஹானஸ்டான ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ OTTயில் நிறையா இங்கிலீஷ் மூவிஸ், இங்கிலீஷ் ஷோஸ்லாம் தமிழில் வருது. இதெல்லாம் உங்களுக்கு நான் நிறையா செலக்ட் பண்ணி சூப்பராக இருக்கிற மூவிஸ், ஷோஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை என்ன அப்படிங்கிறத வரிசையாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போட போகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். See you soon. Bye.